மக்களே எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel Sabari Trekker. So இப்போ வந்து நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பின்னாடி ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது இல்லைங்க, ஒரே சொர்க்கத்தில் இருக்கிற மாதிரி இருக்குது, ஒரே பனிமூட்டமாக இருக்குது. இப்போ வந்து நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மினி ஊட்டி அப்படின்ட்டு கேரளாவில் ஒரு இடத்துல இருக்குங்க. இது வந்து கரெக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மலப்புரம் வேங்கராலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் இருக்கும். இங்கே வரணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வாங்க. கூகுளில் சர்ச் பண்ணாலே தெரியும். இதுக்கு முன்னாடியே ஒரு வீடியோ போட்டிருப்பேன். இப்போ இப்போ நான் அங்கே தான் நின்றுட்டுருக்கேன். இங்கே மினி ஊட்டியில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே வந்து கிளாஸ் பிரிட்ஜு, அப்புறம் இந்த மாதிரி கிட்ஸு விளாட்ற ஐட்டமும் இல்லாமல் நல்ல த்ரில்லிங்கான ரோப்பு, அப்புறம் சைக்கிளிங்கு இதெல்லாம் இருக்குது. இது இல்லாமல் இங்கே வந்து இன்னொரு கிளாஸ் பிரிட்ஜ் இருக்குது. அப்புறம் இங்கே கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் விஷயம்லாம் இருக்குது. அதை வந்து சொல்கிறதுக்கு தான் இந்த வீடியோ வந்து இப்போது மேக் பண்ணுறோம். இப்போ வந்து டைம் பார்த்திங்கன்னா கரெக்டாக எட்டரை ஆகுது. இன்னும் ஒம்பது மணிக்கு தான் வந்து இந்த கிளாஸ் பிரிட்ஜ் வந்து ஓப்பன் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. போய் பார்த்தா தான் தெரியும். போய் பார்க்கலாம். பின்னாடி பாருங்கள், ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. பின்னாடி ஃபுல்லாகவுமே ஒரு பள்ளத்தாக்குங்க, ஃபுல்லாகவுமே ஒரு மலை பிரதேசம் மலை பிரதேசம் ஃபுல்லாகவுமே ஒரே மேகம் சூழ்ந்துருக்கு பாருங்கள். சுற்றியுமே ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. இப்போ வந்து நம்ம அங்கே தான் போகணும். வாங்க அப்படி போகலாம். ஏதாச்சும் மிஸ் பண்ணியிருந்தா சாரி. காலையில் எந்திரிக்கும் போது ஐயோ காலையிலே எந்திரிக்கணுமே அப்படின்ட்டு ஒரே டயர்டாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது எந்திரிக்கும் போது. பட் ஆனால் இங்கே வந்து இந்த மாதிரியெல்லாம் பார்க்கும்போது அப்படியே எந்திரிக்கிறதுக்கான ஒரு எந்திரிச்சதுக்கான ஒரு ஒர்த் இருக்குது அப்படின்ட்டு தோணுதுங்க. செம பனிமூட்டம், நல்லா பசி எடுத்துக்கிச்சு. இங்கேயே ஒரு டீ ஒன்று குடிக்கணும். இங்கேயே பக்கத்துலேயே அங்கங்கே சின்னதாக ஒரு காஃபி ஷாப் இருக்குது. அப்புறம் இதுக்குள்ளேயும் கேன்டீன் இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா ட்ரை பண்ணலாம். பட் ரேட் எப்படி இருக்குன்னு தெரியல, நானும் பெருசாக கேட்கல. இன்னும் கேன்டீன் ஒன்றும் ஓப்பன் ஆகல உள்ள. அங்கே ஒரு டீ குடிச்சிட்டு அப்புறம் உங்களை மீட் பண்ணுறேன். ஓகே,
காலையிலே எவ்வளோ பனிமூட்டம் பாருங்கள். இப்போ வந்து அந்த கிளாஸ் பிரிட்ஜுக்கு போயிட்டுருக்கேன். லாரி வேறு வருது ஒன்று. எவ்வளோ பனிமூட்டமாக இருக்குது. எப்பாடி, ஒரு சின்ன டீ கடை ஒன்று இருக்குங்க.
சாரி, நான் இதை வந்து பனிமூட்டம்னு சொல்கிறேன். பனிமூட்டம் இல்லை, இது வந்து மேகம் இறங்குது. அந்த க்ளவுடு இருக்கும் இல்லைங்களா, அந்த மலை உச்சியில் இருந்தால் மேகம் வந்து சூழும் இல்லையா, அதுதான் இது. பனிலாம் ஒன்றும் இல்லை, சில்லுன்னெலாம் ஒன்றுமே இல்லை. இது வந்து மேகம் சொல்கிறது தான்.
ஹலோ மக்களே, ரெண்டாவது கிளாஸ் பிரிட்ஜு இருக்கிற இடத்துக்கு வந்துட்டோம். இங்கே வந்து அதோட ரெண்டு மூணு கிளாஸ் பிரிட்ஜ் இருக்குது. டவர் பிரிட்ஜு, அப்புறம் கிளாஸ் பிரிட்ஜு, கிளாஸ் டவரு அப்படின்ட்டு. இங்கே பாருங்கள், பின்னாடி எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மலை உச்சியில் தாங்க இந்த பெட் ஷாப் இருக்குது. மறக்காமல் வந்து விசிட் பண்ணுங்கள். ஒர்த்துன்னா ஒர்த்து.
இருந்து இப்போ வந்து இந்த டவர், அதாவது கிளாஸ் டவர் அப்படின்ற ஒரு ஹைட்டான இடம், இங்கே தான் போயிட்டு இருக்கோம். இங்கே வந்து ஹாரர் ஹவுஸும் இருக்குங்க, பின்னாடி இருக்கு பாருங்க. நூறுரூபாவாமா. எனக்கு தெரிஞ்சு அந்த அளவுக்கு ஒர்த் இருக்காதுன்னு தான் நினைக்கிறேன். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ட்ரை பண்ண போகிறது இல்லை, வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. பட் ஆனால் இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த கேன்டீன்லாம் இருக்குது, லோக்கல் கேன்டீனு. பெருசாக சார்ஜ் பண்ணுறதில்ல, நார்மல் ரேட்டு தான் பண்ணுறாங்க. அதுவே பெரிய விஷயம். அதுவும் இல்லாமல் இங்கே இந்த மாதிரி ரோப் ஜாக்கெட்லாம் இருக்குங்க, ரோப்பில் போகிறதுக்கு. அதுவும் வந்தீங்கன்னா ட்ரை பண்ணலாம். சைக்கிளிங் இருக்குது, ஹாரர் ஹவுஸ் இருக்குது, பெட் ஷாப் இருக்குது, பெட்டு கையில் எடுத்து பார்க்குற மாதிரி அந்த மாதிரி விஷயம் இருக்குது, நிறைய இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் மேலே போயிட்டு மேலே வந்தாச்சு, வாங்க அப்படியே எப்படி இருக்குன்ட்டு பார்க்கலாம். கண்டிப்பாக நல்லா இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். தெரியல, வாங்க. ஓ, இதுலேருந்து இன்னும் மேலே ஏறணுமா? அதை பாருங்க, இப்போ இது மேலே ஏறணும். இங்கேருந்து பார்த்தாலே மொத்தமும் தெரியுது. இன்னும் மேலேருந்து பார்த்தா இதோட ஹைட்டாக தெரியுமே. சரி வாங்க போய் பார்க்கலாம். பசி வேறு எடுத்துக்கிச்சு. பட் ஆனால் adveture. வா, இங்கேருந்து பார்த்தா டோட்டல் சிட்டியும் தெரியுதுங்க. கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும். இதோ இருக்கு பாருங்க கிளாஸ் பிரிட்ஜு. கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் எல்லாம் தெரியுது.
இன்னமும் கூட அப்படியே தாங்க இருக்குது இந்த இடம் பாருங்கள். ஹலோ மக்களே, எல்லாருக்கும் ஃபைனலாக வந்து அங்கேருந்து வந்தாச்சு. ஸோ இப்போது வந்து போகிற வழியில் இருக்கேன். இப்போது வந்து இந்த இதோட இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். நீங்கள் நான் காலையில் அஞ்சு மணிக்கு வந்தேன். அஞ்சு மணிக்கு அங்கேருந்து கிளம்புனேன். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா பத்து பதினோரு மணி ஆயிடுச்சு. நாலு மணி நேரம் ஒரே டயர்டாக இருக்குது. இதோட இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். நான் இப்போ வந்து வீட்டுக்கு போயிட்டுருக்கேன். எங்கள் வீடு வந்து இங்கேருந்து ஒரு இருபத்தி மூணு கிலோமீட்டர் இருக்குது. நான் எங்கள் வீட்டிலேருந்து நியர்பையாக இருக்கிற ஒரு டூரிசம் பிளேஸ்லாம் காட்டிகிட்ருக்கேன். உங்களுக்கு இதோட நிறைய வாட்டர் ஃபால்ஸ் வந்து எங்கள் வீட்டு கிட்ட கிட்ட இருக்குது. ஒரு பத்து கிலோமீட்ரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் வித்தியாசத்துலலாம் நான் உங்களுக்கு அதெல்லாம் ஒன்று ஒன்றா காட்டுறேன். மறக்காமல் நம்ம பேஜை பாருங்கள். இது இல்லாமல் இன்னும் நிறைய கண்டென்ட் இருக்குது, அதையும் போய் பாருங்கள். காசி, பாம்பே, பாகிஸ்தான் பார்டர் வரைக்கும் நிறைய கண்டென்ட் போட்டிருக்கேன். பிடிச்சிருந்தா பார்த்து எனக்கு சப் சப்போர்ட் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். அடுத்தது இன்னொரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். See you, bye from Sabari. And சேஃபாக இருங்க, ஜாலியாக இருங்க. And bye bye, see you, peace.